இல்ல, நீ ஏதோ ஒரு முடிவோட இருக்க, உன்னைய நான் தொந்தரவு பண்ண விரும்பல.
இல்லம்மா இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான்
சரிம்மா.
அப்பா அவர் என்னமோ பாட்டு பண்ணாரு, என்ன பாட்டு பண்ணாரு?
தம்பி, நீ என்ன முடி எடுத்துக்கிட்டு இருக்க? என்ன முடி எடுத்துக்கிட்டு இருக்க?
ஐயோ, என்ன இப்படி கேக்குறீங்க நீங்க அவரை?
என்னம்மா என்ன முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன்.
அப்படி கேளுங்க.
நீ உதவிக்கு வரியா?
ராணியை கைப்பிடிப்பேன் ராணியை கைப்பிடிப்பேனே அவர் பாடிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு வேற மாதிரி பாடினாரு, இன்னைக்கு வேற மாதிரி பாடுறாப்புல.
அன்னைக்கு என்னது
எடுத்துக்க, கையை காலை பிடிச்சான்னு வச்சுக்க, எதுலையாச்சும் கொளுத்தி போட்டுரு.
புலி
கட்டிச்சூட ஒன்று வாங்கிக்க.
இது யாரு? நம்ம தாத்தா தான் ஓங்குனதோட நிக்கிறதா?
உன் பாடம் மாறாது,
கட்டிச்சூட வாங்கி முனியில் வச்சு கொளுத்தி விட்டுரு.
ஆத்தாடி, நீங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா நல்லா இருக்கீங்க.
உனக்கு தான் பத்து.
உங்க மூட நான் கெடுக்க விரும்பல. என்ன இப்படி கேட்டு போடுது? போலாமா?
ஆ
பாத்துக்கிட்டேன். ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா, ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பக்கமதே
போரியாய்
பக்கம் பக்கம் யாருமில்ல அள்ளிக்கெல்லாம் பாபுல. ஏ ஆத்தா ஆத்தோரமா
வாரியாய்
தாவரம்பு வகை அல்லாம சொல்ல அன்னைக்கு துடிச்சிருக்கு. அச்சாரம்போ தச்சு அஞ்சாறு நாள்
ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு, அச்சாறு நாளாச்சு, தழுப்பு தவிச்சிருக்கு.
மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நினப்புக்கு அள்ளிக்கலாம் நீ வாமா. அகத்தோடு தெரிஞ்சு கண்ணுல பார்த்ததுமே மனசு ஏ
வாரியாய்.
ஓ,
அப்பா எனக்கு
நல்ல பாடம் ரெண்டு பேருக்கும் செட்டப்பு.
நான் போறேன் முன்னாடி நீ பின்னாடி
பேசாத கண்ணாலே என்னாடி எம்மாடி பாடுற வட்டத்துக்கு
சிரிப்புல சில்லறைய சதறடா சொந்த மனசுல என் மனசு பதறடா பவளவாசில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு ஏ ஆத்தா
அத்தோரமா வாரியாய்
நான் பார்த்தா பார்க்காமலே
போரியாய்.
முதல்லலாம் நல்லா தான் தீர்மானம் வச்சேன்.
ஆ
இப்போ சீசன் முடிய போகிற நேரத்தில் தீர்மானமே வைக்க முடியாமல் தெரியுதே.
ஆ
ஏமா அப்படி சொல்ற?
என்னப்பா?
தீர்மானமா வைக்க முடியல.
ஆ
பெரிய துணியை கிழிச்சு போட்டு தீக்குச்சியை கொளுத்தி வை, எண்ணெயை ஊத்தி.
ஆ ஏற்கனவே நீ கொளுத்த மாதிரி தான் இருக்க, என்னை கொலகாரிய மாத்திராத. பூங்குயிலே என்னங்க 150 ரூபா 200?
ஏய்,
உங்களுக்கு என்னங்க பிரச்சனைப்பா?
பாட்டு ஒழுங்கா பாடு. நான் வீட்டுக்கு போய் ஒரு மாதம் ஆச்சு.
ஏன் இல்லை என்ன புலம் தள்ளிடுவீங்களா இங்க?
ஏன் பட்டாளத்து ஊரியா?
இல்லை கேட்குறேன், அப்படியே சொல்லிச்சு விட்டு தான் என்னை கோபத்தை கிளறாத. பூங்குயிலே பூங்குயிலே
யாருக்கு கொடுக்கணும்?
நீங்க வச்சுக்கோங்க.
ஐயர் ரவி,
ஐயா ரவி ஆல்ரவுண்டு தொராஜ.
சொல்லுங்க அப்படியே மைக்கா.
ஐயர் ரவி ஆல்ரவுண்ட் துராஜ்.
ம்
ஐயர் ரவி ஆல்ரவுண்ட் துராஜ் அவர்கள் இங்கே ஆல்ரவுண்ட் வாசிக்கும் சாந்தாரை பாராட்டி ரூபாய் 100 நண்பர்கள் வழங்கியுள்ளார்கள்.
ஐயர் ரவி ஆல்ரவுண்டு தொராஜப்பா பாராட்டி, அப்படித்தானே?
இருவர்.
எப்படியோ
இது எப்படியோ ஒன்று, எப்படியோ ஆல்ரவுண்டு சாந்தார் அவர்களுக்கு 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி. அந்த வணக்கம். வாயை பிடிச்சி இழுக்குது என்னன்னு தெரியல. பூங்குயிலே பூங்குயிலே, ஐயோ நீ பண்ற அலும்பு தாங்க முடியல சித்தப்பா.
மகளா
செவனே இரு, என் வாயை கிளறாத. யூடியூப்.
பொங்குயிலே பொங்குயிலே
எத்தனை நாளாக காத்திருந்த நீ ஆளான கன்னி பொண்ணு, நீயும் வாடாத ரோஜா கண்ணு,
ஆளான கன்னி பொண்ணு, ஆளான கன்னி பொண்ணு,
நீயும் வாடாத ரோஜா கண்ணு.
பொங்குயிலே பொங்குயிலே.
நல்லா இருக்கே.
யோ இரியா, அதை ரசிச்சு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஏ என்னையா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா இருக்கீங்க. அந்த மூஞ்ச பத்தே பாட மாட்டேங்கிறாப்புல, நீ என்னமோ விழுந்து விழுந்து வாசிக்கிற.
இல்லப்பா, நீ சூப்பரா பாடுறாடா. கோயிலே.
ஏய் சித்தப்பா பொழந்து பொழந்து நீ அப்பனா புரோக்கரா?
வாசி வாசி.
ஐ எங்க அப்பா பாத்தீங்களா?
நல்லா செட்டப் ரெண்டு பேருக்கு உங்களுக்கு. அதுவும் ஆடுது, அவருக்கும் ஆடுது.
நீ மூஞ்ச மட்டும் பார்த்து வாசிக்கவே மாட்டிய.
வேற எதை பார்த்து வாசிக்கிறது? வாங்க வாங்க.
உங்களுக்கு வேலை இருக்கு, எனக்கு வேலை இல்லை, நான் சும்மா வெட்டியா இருக்கேன். திருக்குளங்குடி நாராயணம் 100 ரூபா அன்பளிப்பு.
சரி, இப்ப இந்த 100 ஏமா இந்த 100 இங்க வந்துச்சு, ஏன் வந்துச்சு?
இங்க 100, இங்க 100.
எதுக்குன்னே தெரியாம கொடுத்துருக்கோம்.
போற போக்குல அவர் பஸ்ஸு காசுலன்னு என்கிட்ட வாங்கிட்டு போவாருன்னு எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு. ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோடோரத்திலே
மயிருகும் நேரம் எல்லாம் நானும் மனமுருகி போனேன் அம்மா,
மை உருக நேரம் எல்லாம்
நானும் மனமுருகி போனேன் அம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளாக காத்திருந்தேன். வாசி வாசி.
அதரத வசலடி,
ஆன போகும் வீதியடி,
அதரத வசலடி
ஆன போகும் வீதியடி, இந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்த,
வட்டத்து யானையோடு.
நீயும் பந்தயமா போட வந்த.
அப்பா.
கையலடி பச்சை குத்தி
கணவனோட பெயர் எழுதி
பணவஞ்சரியல்ல
நீதான் கை நீட்ட காரியம்மா.
பூங்குயிலே பூ.